திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் மங்களம் சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட அலுவலர் விஜயலலிதாம்பிகா தர்பூசணி கடைகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சுகாதார சீர்கேடு உள்ள தர்பூசணிகளை 1 டன் அளவிற்கு நகராட்சி மூலம் அப்புறப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து இப்பகுதிகளில் ஊசி போட்ட பழங்கள் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும், இதனால் மக்கள் நிம்மதியாக சாப்பிடலாம் என்றும் தர்பூசணி பழங்கள் குறித்து தெரிவித்தார்.
நம்ம தண்ணி எடுத்துக்குவோம். கலர் இருந்ததுன்னா இது வந்து நல்ல ரெட்டிஷா இருக்கும்.
ஓ.
நம்ம கலர் ஆட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ஊசி போட்டு கலர் சேர்த்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த நிறமிகள் ஆர்டிஃபிஷியலா செயற்கை நிறமிகள் சேர்த்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ பாருங்க, இந்த பழத்தை வெட்டி இதுல நம்ம போடுவோம்.
ஆமாம்.
இப்போ சப்போஸ் கலர் வந்து இருந்ததுன்னா அந்த கலர் வந்து பிரியும் இல்லைங்களா? தனியா பிரியும், இல்லை இந்த தண்ணி கலரும் சேஞ்சஸ் ஆயிருக்கும். பட் அப்படி ஏதாவது ஆயிருக்கா?
ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, பழத்தில் வந்து செயற்கையாக கலரை இன்ஜெக்ட் பண்ணி விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ கலர் டிஸ்பாசிபிலிட்டி எதுவும் இல்லை. இதுதான் best methodology for to find out the colour.
சரிங்களா? ஒண்ணு வந்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இப்படி நல்லா தடவி பார்க்கும்போது என்ன தெரியும்னா, கலர் இருந்ததுன்னா அது சிகப்பு கலரா வரும். இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு டம்ளர்ல, கண்ணாடி டம்ளர்ல தண்ணி ரப்பிட்டு அதை போடும்போது அதுல இருந்து கலர் வந்து பிரிஞ்சு கலர் தெரியும் இல்லைங்களா? ரெட்டிஷா தெரியும். அந்த மாதிரி இருக்கான்னு நம்ம வந்து பார்த்துடலாம்.
இப்போ எத்தனை கடை, சுமார் எத்தனை கடையில் ஆய்வு பண்ணியிருப்பீங்க இப்போ நம்ம இந்த சீசன்?
சார், டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாமே போய்கிட்டு இருக்குதுங்க சார்.
பண்ணுங்க இந்த மாதிரி ஏதாச்சும்
இப்போ இங்கேயுமே பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ பல்லடம் ஏரியா ஆக்சுவலா நம்ம ஒரு கேம்ப் சார், நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல கலர் போடல.
ஏதாச்சும் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா மேடம் நம்ம டிஸ்ட்ரிக்டில்?
பட் இந்த எலி கடிச்சது, அழுகி போன டேமேஜான பழங்கள் வந்து ஒரு 1100 கேஜி வந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம் இன்னித்த ஆய்வுல.
பல்லடத்தில் மட்டும்.
பல்லடத்துல மட்டும். அதே இப்ப அதுதான் பாருங்க, நம்ம முறைப்படி வந்து அதை டெஸ்ட்ராய் பண்றதுக்காக நம்ம நகராட்சி வண்டி வர சொல்லி டெஸ்ட்ராயும் பண்றோம்.